8 கோடி ரூபா சம்மந்தமாக எதுவும் தகவல் இருந்தால் சொல்கிறீங்களா? எப்படி அது வந்து ஜமாத்?
8 கோடி ரூபா விவகாரம் என்னன்னே நமக்கு ஒன்றும் விளங்க மாட்டேங்குது.
இல்லை, அவங்க வந்து ஜமாத்துலேருந்து நாங்கள் தொண்டில் அன்னைக்கு கேட்கும்போது அவங்க சொன்ன பதில் என்னென்னா, அந்த 8 கோடி ரூபாய்க்கு ஜமாத்து பக்கத்தில் உள்ள அந்த ஆஃபீஸோட பில்டிங்கை வாங்கிட்டோம், அந்த சொத்தையும் சேர்த்து தான் முந்தைய நிர்வாகங்கள் வந்து எங்களுக்கு வந்து இருப்பு காட்டினாங்க.
ம் ம்
ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறாருந்தா ஈஃபாருக்கு அப்படி தான் சொல்கிறாரு. ஒருத்தர் வந்து 10,000 ரூபா என்கிட்ட தர்றாரு, எவ்வளோப்பா செலவழிச்சு?
ம் ம்
2,000 ரூபா செலவழிச்சேன், மீதி 8,000 ரூபா தாண்டு சொல்லி அவர் கேட்குறாரு. அப்போ வந்து எனக்கு இதுக்கு முன்னாடி 10,000 ரூபா தர போகும்போது 5,000 ரூபாய்க்கு வேற ஒரு பொருளும் மீதி 5,000 ரூபா காசும் தான் தந்தார்.
ம்
அந்த 2,000 ரூபா செலவழிச்ச போக மீதி 3,000 ரூபா தான் இருக்குது, மீதி 5,000 ரூபாய்க்கு சொத்து இருக்குதுங்கிற மாதிரி கணக்கு சொல்கிறாங்க.
ம்.
இப்படி தான் முந்தைய நிர்வாகம் கணக்கு தந்தாங்கன்னு சொல்கிறாங்களே, இது என்ன சொல்றீங்க இப்போ?
அப்படி அப்படியெல்லாம் பீரியட்ல அப்படியெல்லாம் இருந்த மாதிரி எனக்கு தெரியல.
ம்
ஆனா இதுல வந்து அவங்க சொல்ற பதில் தான் இப்ப எனக்கு கூடுதல் சந்தேகத்தை உண்டாக்குது.
ம்
என்னன்னு கேட்டா, சரி அவங்க சொல்ற கணக்குப்படியே வச்சுக்கிட்டாலும் கூட மொத்தத்துல ரெண்டு எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் நடந்து அவங்க எல்லா பீரியடும் சொல்றாங்க, PJ period, Altafi period, MA period எல்லாத்துலயும் வாங்குற சொத்து தான் அப்படியே கணக்கு வந்துகிட்டே இருக்குங்கிறாங்க.
ஆ ம் ம்
இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு சொத்து மட்டும்தான் என் பீரியட்ல வாங்கப்பட்ட சொத்து மட்டும்தான். அதுக்கு முந்தியும் பிந்தியும் சொத்துக்கள் எதுவுமே நிறுவனங்களுக்காக வாங்கப்படவே இல்லை.
ம் ம்
நிறுவனத்துக்காக வேண்டி வாங்கப்பட்டது நம்ம ஆபீஸுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு 2.25 கோடி ரூபா பெருமானம் உள்ள ஒரு சொத்து தான்.
ஆ சரி சரி சரி.
அப்ப கூட உங்க 2.25 கோடிக்கு தான் காட்ட முடியும்.
அதுவுமே அதுக்குமே வந்து பிஜே பீரியட்ல வந்து அட்வான்ஸ் கொடுத்து உங்கள் பீரியட்ல வாங்கப்பட்டது முழுமையடைஞ்சதா சொல்கிறாங்க, உண்மைதானா அது?
பிஜே பீரியடில் அது பேச்சுவார்த்தை நடந்திருக்குது.
ஆ
நான் வந்த துவக்க நேரத்துல அது முடிஞ்சிச்சு.
ஆ சரி சரி சரிப்பா, இன்ஷா அல்லாஹ் ஜஸாக்கல்லாஹ் பேசிக்கிறேங்க.
சரி.